வாங்க Rathinam amma's kitchen வீடியோக்குள்ளே உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து ஆட்டு மூளை வந்து பொரியல் வந்து செய்கிறேங்க. அது எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வச்சு சொல்லு.
ஆட்டு மூளை எடுத்து வச்சுருக்குறேங்க. கழுவிட்டேன், கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான பொருள் வந்து பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, சோம்பு, பிரியாணி இலை, பட்டை, ஒரு லவங்கம். நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதக்கணும். மூணு மிளகா போட்டிருக்காங்க. வெங்காயம், மல்லித்தழை, கருவேப்பிலை. இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா இது போட்டால் தான் இல்லைன்னா வாசம் அடிக்கும். இஞ்சி பூண்டு வெங்காயம் பேஸ்ட்டு அதையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். வந்து எண்ணெயில் நல்லா வதக்கலாம். நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக செவந்து வரட்டும். ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த ஆட்டு மூளையும் இதோட போட்டுருவோம். கொஞ்சம் வேகட்டும். வெந்த பிறகு உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன். நல்லா வெந்து வரும்போது இந்த முட்டையை நாலு முட்டையும் உடச்சி ஊற்றிடணுங்க. உடச்சி ஊற்றணும்னா தான் நாலு முட்டையும் போட்டால் தான் எல்லாருக்கும் ஆளு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்குங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். நாலு முட்டை ஒரு மூ ஒரு ஆட்டு மூளைக்கு வந்து நாலு முட்டை போட்டால் தாங்க எல்லாருக்கும் எடுத்து வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். நல்லா கிளறிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. போட்டு ஒரு ஸ்பூன் ஒன்று போட்டு கொடுத்துட்டிங்கன்னா அழகாக சாப்பிட்டுக்குவாங்க. குழந்தையில இருந்துச்சுன்னா சாப்பாட்டில் கூட போட்டு பிணைஞ்சு கொடுத்துக்கலாம், நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இறக்கிடலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. நல்லா டேஸ்ட்டாக விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பாட்டில் போட்டும் சாப்பிட்டுக்கலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆ ஆட்டு மூளையும் மு முட்டையும் போட்டு செஞ்சுருக்கேங்க. முட்டை பொரியல் சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க.
ம்.
ஆட்டு மூளையும் முட்டையும் போட்டு பொரிச்சிருக்கேங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.